அனைவருக்கும் வணக்கம். கோடி கோடியா நான் வெளிநாட்டுக்கு போய் தமிழ்நாட்டுக்கு முதலீடு கொண்டு வர போறேன்னு ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனி போயிருக்காரு. ஆனா தமிழ்நாட்டில இருந்து கோடி கோடியா பணம் வடநாட்டுக்கு போயிட்டு இருக்கு இதே நேரத்துல. அப்படி திமுகவானது எப்படி ஒரு திட்டமிட்டு ஒரு ஸ்கேம் பண்றாங்க அப்படிங்கிறத ஆதாரத்தோட இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க இருக்கோம். பணப்பரிமாற்றம் பண்றதுக்கான ஆதாரமும் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை பத்தி இதுல விரிவா பேசுவோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடந்த ஆகஸ்ட் முப்பதாம் தேதி ஸ்டாலின் அவர்கள் ஜெர்மனி நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போனார், முதலீடை ஈர்ப்பதற்காக. ஏற்கனவே வந்து இதே மாதிரி அமெரிக்கா, ஸ்பெயின் போன்ற பல நாடுகளுக்கும் கடந்த ஆண்டுகளில் போயிருக்காரு. அந்த வகையில இந்த ட்ரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனி, லண்டன் போன்ற நாடுகள். இங்கே வந்து போனதுல எதுவும் பிரச்சனையானா இல்லை. அப்படியே ஒரு போகும்போது கிட்டத்தட்ட நாங்கள் வந்து பத்து லட்சம் கோடிக்கான முதலீட்டை வந்து நாங்கள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர போகிறோம், லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு நாங்கள் வந்து வேலைவாய்ப்பு உருவாக்க போகிறோம் அப்படிலாம் சொன்னாங்க. சரி, நம்ம வேலை வாய்ப்பு அப்படின்னா என்ன மாதிரி இருக்கும்? அவங்க இங்கே வந்து ஒரு தொழிற்சாலைகள் கட்டுவாங்க, அதன் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கு வந்து வேலை கிடைக்கும்னு நினச்சிட்டு இருப்போம் இல்லையா? ஆனால் அது அந்த மாதிரி இல்லை. அது எல்லாமே வந்து வடநாட்டு இளைஞர்களுக்கு, வடநாட்டில் உள்ள சில நபர்களுக்கு அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. என்னப்பா சொல்ற அப்படின்னா, வடநாட்டில் பல ட்விட்டர் ஐடிக்கள், பல ஃபேஸ்புக் ஹேண்டில்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முழு நேர வேலைக்கு பணி அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த விதமான விளம்பரமும் செய்யாமல் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டு பயணம் போறாரு பாருங்க அப்படின்னு விளம்பரப்படுத்துறதுக்காக. சரி, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு கட்சியோட IT wing பண்ற வேலை தானே அப்படின்னு நம்ம சாதாரணமாக கடந்து போலாமேன்னு பார்த்தா கிடையாது. அவங்க எவ்வளோ வந்து அவங்களுக்கு காசு கொடுக்குறாங்கன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு நபருக்கு ஒரு அரை மணி நேரம் வந்து அவர்கள் ட்வீட் போடுறதுக்கு, இவங்க அனுப்பி கொடுக்குற ட்வீட்டை அப்படியே வந்து பேஸ்ட் பண்ணி ட்விட்டரில் போடுறதுக்கு பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. அரை மணி நேரத்துக்கு பதினஞ்சாயிரம் வச்சுக்கோங்களேன். இங்கே பல பேரினுடைய மாத வருமானமே அவ்வளவுதான் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஸ்டாலின் அவர்கள் யூரோப்ல இருக்காரு, அவர் எவ்வளவு வந்து ஒரு எளிமையான தலைவராக இருக்காரு பாருங்கன்னு சொல்லி வடநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களை பேச வைப்பதற்கு இவ்வளவு பணத்தை திமுக வந்து தண்ணியா செலவு பண்றாங்க. இப்போ அவர்கள் செலவு பண்றது நம்ம கஷ்டமா இருக்கான்னா கிடையாது. நீங்க உங்க காசு செலவு பண்ணீங்கன்னா பிரச்சனையே இல்லை. எதற்காக மக்களுடைய பணத்தை செலவு பண்றீங்க? அதற்கான ஆதாரத்தை நீங்களே பார்க்கலாம். ஒரு ட்விட்டர் ஹேண்டில் போயிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி சிஎம் ஸ்டாலின் யூரோப்புன்னு நாங்க கொடுக்குற கண்டென்ட் நீங்க போடுவீங்களா? ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நீங்க போட்டா போதும். அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு சில ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்றதுக்காக பண்ணக்கூடிய வேலை. இப்படி நீங்க போட்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு பே பண்ணிடுவோம் அப்படின்னு ஏற்கனவே வடநாட்டில் உள்ள ஐடிக்கள் எல்லாத்தையுமே இவர்கள் கான்டாக்ட் பண்ணி இந்த வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டுக்கு போறாங்க, முதலீடு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தனி. இப்போ இபிஎஸ் கூட என்ன கேட்குறாரு அப்படின்னா, வெள்ளை அறிக்கையை கொடுங்க, நீங்க எங்க போனீங்க, எத்தனை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டது, எத்தனை நிறுவனங்கள் இங்கே வர்றாங்க, எல்லாத்தையுமே எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்கல்ல. அப்போ அது அதை வந்து வெளிப்படையா திமுக வந்து சொல்லலாம். நீங்க வந்து ரிசல்ட்டை பார்ப்பீங்க, நீங்க வந்து மக்கள் எவ்வளோ பேர் வந்து வேலைக்கு போறாங்கன்றதை பார்ப்பீங்கன்ற மாதிரி உருட்டாம உண்மையிலேயே எத்தனை நிறுவனங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வரப்போறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனம் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றதெல்லாம் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ஏரோஸ்பேஸ் டிஃபென்ஸ் மாதிரியான அந்த தொழில்நுட்பங்கள்ல இங்க ஒரு நிறுவனம் தொடங்கி ரோல்ஸ் ராய்ஸ் வந்து அவர்களுடைய பணியை தொடங்க போறாங்க. உலக புகழ்பெற்ற ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனம் தமிழ்நாடு வரப்போகுதுன்னு சொல்றாங்க. ஆனா அதனுடைய பின்னணி என்ன, இனிமே அங்க வர்றதுக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இனிமே தான் அதை பொறுத்திருந்து பார்க்கணும். எது எப்படியோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டுக்கு பயணம் போறது நமக்கு பிரச்சனையே இல்லை. அது அரசு முறை பயணமா கூட போயிட்டு போட்டோம். அவருக்கான செலவெல்லாம் பண்றதை அவர் விதவிதமா கோட் ஷூட் பேண்ட்லாம் போட்டு போறதெல்லாம் மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதி அங்க போய் கலக்குங்க, இல்லவே இல்லை. ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்களை ஏமாத்துறதுக்கு, தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்கு நீங்க வடநாட்டுல இருந்து உட்கார்ந்து போன் பார்த்துட்டு இருக்கிற நபர்கள்ட்ட இப்படி வந்து பல லட்சங்களை பல கோடிகளை கொட்டி கொடுக்கறது எதுக்காக அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நீங்க வந்து ரொம்ப எளிமையா அரசு சார்பாவே நீங்க ஒரு புகைப்படத்தை போட்டு போயிடலாம். இந்த மாதிரி வந்து நாங்க இந்த இடத்துக்கு போயிருக்கோம் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. அதாவது அந்த நீங்க அந்த போஸ்ட் நீங்க படிச்சு பாருங்களேன், அதுலதான் நமக்கு வந்து கோவமே வருது. அதாவது எந்த விளம்பரமும் இல்லாம ஸ்டாலின் அவர்கள் இந்த இடத்துக்கு போயிருக்காரு பாருங்கன்றதையே காசு கொடுத்து ஒரு விளம்பரமா போட வைக்கிறதுலாம் எவ்வளோ ஒரு மட்டமான மனநிலை அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பார்த்துக்குங்க. அதுவும் ஐடிக்களோட பேர்கள்லாம் நீங்க பாருங்களேன். ரோஷன் ராய், பிரித்தேஷ் ஷா, தேஷ்கா, அங்கித் மாயங்க், இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வடநாட்டு கும்பல். இவங்கெல்லாம் வந்து அள்ளி போட்டு தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்த பாக்குறாங்க. ஸோ மக்கள் வந்து தெளிவா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த தகவல். இப்போ கூடுதலா இன்னொரு இனிப்பான செய்தி தமிழர்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில இருந்து தமிழ்நாட்டிற்கு புலம்பெயர்ந்து வந்து இன்றைக்கு வரைக்கும் அகதிகளாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இனிமே சட்டப்பூர்வமா இந்தியாவில் வசிக்கிறதுக்கான அந்த அங்கீகாரத்தை மத்திய அரசாங்கம் வழங்கியிருக்கு. இது கிட்டத்தட்ட அனைத்து தரப்பினராலும் வரவேற்கப்படக்கூடிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. இதுக்கு வந்து எந்த கட்சியுமே எதிர்ப்பு தெரிவிக்கல, சொல்லப்போனா எல்லாருமே வந்து வரவேற்கிறாங்க. அதற்கு பின்னணியில இதற்கு முன்னாடியே நாடாளுமன்ற ராஜ்யசபையில இமிகிரண்ட்ஸ் மற்றும் ஃபாரினர்ஸ்க்கான அந்த பில் குறித்த விவாதம் வந்து வரும்பொழுது இலங்கை தமிழர்களுக்கும் நாம வந்து வாழ்வுரிமை வந்து வழங்கணும், அவர்கள் இங்கே குடியேறுவதற்கான உரிமைகளை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்திருந்தாரு. ஸோ அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்போது இந்த அறிவிப்பு வந்திருக்கின்றத பலரும் சொல்றாங்க. அதை நம்ம ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில் தான் இருக்கு.
To see that, to solve the Sri Lankan problems, first of all, you see that for nearly sixty years they are staying here. They are suffering a lot. They are not having their citizenship. They are Sri Lanka also. Here also they are not having. Therefore, how the human being can live like that without any citizenship? Therefore, it's a bounden duty of the India to protect the Sri Lankan Tamil and give the citizenship. That is my thing, sir.
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை பிற கட்சிகள் வந்து இது எதுவும் வலிமையான முறையில மத்திய அரசாங்கத்துக்கு கொண்டு போய் அழுத்தம் கொடுத்ததா தெரியல. நாடாளுமன்றத்தில் ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கக்கூடிய கட்சிகளை பேசுறோம். களத்துல இலங்கை தமிழர்களுக்கான உரிமையை வந்து கொடுக்கணும், அவர்களுக்கு குடியுரிமை வழங்கணும் அப்படிங்கிறத தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியும் வலியுறுத்திட்டு வராங்க. அதில் மாற்றுக்கிறது இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குடியுரிமை திருத்த சட்டம் வரும்போது, சிஏஏ வரும்போது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ்லேருந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிற்கு முன்பாக இங்கே வந்து புலம்பெயர்ந்து வந்த மற்ற அனைத்து மதத்தினருக்கும் வந்து குடியுரிமை வந்து வழங்கலாம், முஸ்லீம்களை தவிர அப்படிங்கிற ஒரு கேட்டகரி வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திருந்துச்சு. அதுக்காக பல போராட்டங்கள் நாடு முழுக்க வந்து போராட்டம் வெடிச்சுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர்களை ஏன் நீங்கள் இதில் சேர்க்கலை அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக வந்துச்சு. நீங்கள் மற்ற நாடுகளை சொல்றீங்க, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ் சொல்றீங்க, ஏன் நீங்கள் நம்ம அண்டை நாடான நம்மளுடைய ரத்த உறவுகளான இலங்கையை வந்து ஏன் நீங்கள் இதில் சேர்க்கல? அங்கிருந்து வரக்கூடிய தமிழர்களுக்கு ஏன் நீங்கள் குடியுரிமை வழங்குறதுக்கு இது வரைக்கும் மத்திய அரசு வந்து இறங்கி வரல அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக முன்வைக்கப்பட்டது. ஸோ அதற்கான ஒரு தீர்வாக இது வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது கிட்டத்தட்ட ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி பதினைந்து அதற்கு முன்பு இலங்கை தமிழர்கள் இந்தியாவுக்கு வந்து குடிபெயர்ந்திருந்தாங்க அப்படின்னா அவர்கள் வந்து அகதிகள் முகாமில் இதுக்கப்புறம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் வந்து கல்வி உரிமை மற்றும் இதர பல அனைத்து உரிமைகளையும் பெற்று இங்கே வாழலாம். வாக்குரிமையிலிருந்து அவர்கள் வாழ்றதுக்கு தேவையான அத்தனை வசதிகளும் இங்கே இந்தியாவிலே அவர்களுக்கு வந்து செய்து கொடுக்கப்படும். ஸோ அதிகப்படியாக இலங்கை தமிழர்கள் எங்க இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட மொத்தமா இந்தியா முழுக்க மூன்று லட்சம் இலங்கை தமிழர்கள் அகதிகளாக இருக்கிறாங்க அப்படின்னா அது தமிழ்நாட்டில் மட்டும் ரெண்டு லட்சம் பேர் வந்து இருக்கிறாங்க. இதற்கு முன்னாடியே குடியுரிமைகள்லாம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பதுல இருந்து நாற்பதாயிரம் நபர்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவர்கள் அரசை அணுகி குடியுரிமை வாங்கியிருக்காங்க. ஆனால் அதில் எக்கச்சக்கமான சிக்கல்கள் இருக்கு. இப்போ இந்த அறிவிப்பு வந்ததற்கு பின்னாடி இனிமே இந்த லட்சக்கணக்கான மக்களும் வந்து குடியுரிமை பெறுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா இரண்டு லட்சம் இலங்கை தமிழர்கள் இதன் மூலமா இந்தியாவில் குடியுரிமை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்றாங்க. இது நிச்சயமா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல அறிவிப்பு, மக்களுக்கு ஒரு தேவையான அறிவிப்பு அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியும். இது கட்சி, நான் முதலே சொன்னேன் இல்லையா, கட்சி கடந்து எல்லா நபருமே இதை வந்து ஆதரிக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது இவர்களுடைய பல ஆண்டுகளான அந்த ஒரு ஒடுக்கப்பட்ட குரல். அவர்களுக்கு வந்து அகதிகள் முகாமில் அவர்கள் என்னதான் வந்து திறமையானவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இங்கே வேலை செய்ய முடியாது, அவர்கள் பேரில் சொத்துக்கள் வாங்க முடியாது, அவர்கள் வந்து விளையாட்டு போட்டிகளில் கலந்துக்க முடியாது, இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி விளையாட முடியாது, இப்படி பல விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ அந்த உரிமைகள்லாம் மறுக்கப்பட்ட சூழல்ல இப்போ இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது அவர்களுக்கு வாழ்க்கையிலேயே வந்து ஒரு திருப்பு முனையாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. அந்த அறிவிப்பு வரவேற்கத்தக்க ஒன்று. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பேசணும்னு நினைச்சேன். நன்றி.